Dinamalar Cricket Festival presented by S P R India, Market of India. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.
ஒரு சேவல் தான் அடை காத்தது, இந்த அதிசயம் பாருங்கள், எஸ்ஆர்ஹெச் வாழ்த்துங்கள் பிரான்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா CSK ஃபேன்ஸ்லாம் ஒரே குதூகலமா இருக்காங்க நேற்று நடந்த மேட்சை பார்த்துட்டு. அப்படி என்ன நடந்தது ஏது நடந்தது இந்த வீடியோல சொல்றேன் வாங்க. வணக்கம் my dear மக்களே, இது Dinamalar கிரிக்கெட் திருவிழா பிரசன்டட் பை எஸ்பிஆர் சிட்டி. அதாவது நேற்று நடந்த SRHvsGT மேட்ச் வந்து இந்த ரெண்டு ஃபேன்ஸ் பார்த்தாங்களோ இல்லையோ, CSK ஃபேன்ஸ் நல்லா உத்து பார்த்தாங்கன்னே சொல்லலாம். அது என்ன ரீசன் சொல்றேன் இருங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண கில்லு நாங்க போட போற நல்ல ஸ்பெல்லுன்னு சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா போலிங் செலக்ட் பண்றதுக்கு என்னங்க ஹைதராபாத் பீச்சில் போய் போலிங் செலக்ட் பண்றீங்க, ஏதாவது காரணம் இருக்கு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆரம்பிக்க சன்ரைசர்ஸ்க்கு ஓப்பனிங் ஆட வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக்கும் ஹெட்டும் தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் இருக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தொடர்ந்து ரெண்டு ஃபோர் அடிச்சாப்ல ஹெட். ஆஹா வாத்தல வாத்தல என் தலைமை திருப்பி ஃபார்முக்கு வந்துட்டாளான்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஃபேன்ஸ்லாம் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி சிராஜ் ஆன் சார்ஜ் சார், எங்க ஊர்ல எந்த குற்றமும் நடக்க விட மாட்டேன் சார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிராஜ் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ஹெட் விக்கெட்டை காலி பண்ணாரு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பர்த்டேக்கு வெட்டுவாங்க கேக்கு, நான் அவுட் ஆக போறேன் பாருங்க அபிஷேக் அப்படின்ற மாதிரி வந்து பதினெட்டு ரன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா காலி. அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஏலத்துல இருந்த நல்ல ஃபார்ம்ல, அதனால இவங்க எடுத்த டீம்ல, ஆனா இன்னைக்கு மேட்ச்ல சொதப்பிட்டா அப்படி எங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இஷான் கிஷன் வந்து பாத்தீங்கன்னா அவரும் ஒரு பதினேழு ரன்னுக்கு அவுட் ஆகிட்டாரு. ஸோ ஐம்பது ரன்னுக்கு மூணு விக்கெட்ன்ற மாதிரி சன்ரைசர்ஸ் இருந்தது. ஸோ வந்து கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் தேவைன்னு இருக்கும்போது கால்சனும் நிதிஷ்குமார் ரெட்டியும் ஓரளவுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணாங்க. அதுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கை கொடுத்துச்சான்னு கேட்டால் கையும் கொடுக்கல, காலும் கொடுக்கல, கழுத்தும் கொடுக்கல அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால்சன் பத்தொன்பது பாலுக்கு இருபத்தி ஏழு ரன்ல அவரும் அவுட் ஆக வந்து பார்த்தீங்கன்னா ஏங்க எனக்கும் பசிக்கலும்லங்க, கால்சன் மட்டும் பெவிலியன் போறா நான் போக வேண்டாமா, அவர் போன பிளே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ் ரெட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாருன்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு thirty four balls thirty one runs அடிச்சார். ஸோ ஒன் not five ரன்ஸுக்கே five wicket போயிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் யாராச்சும் ஜொலிப்பாங்கன்னு எதிர்பார்க்கும்போது எங்க கோடி கோடியா காசு கொடுத்து எடுத்தவங்களும் ஜொலிக்கிறாங்க, நாங்க மட்டும் என்ன ஜொலிக்கிறது கிழிச்சவாயங்களா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமிந்தோ மெண்டிஸ் ஒரு ரனுக்கு அவுட் ஆக, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிட் வர்மாவும் பெருசா ஜொலிக்காம அவுட் ஆகுன்ற மாதிரி எல்லா விக்கெட்டும் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனது எஸ்ஆர்ஹெச் எனது உரிமை, இந்த டீமை காப்பாத்துவேனே அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் பேட் கமின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் நாக் ஆடினாலே சொல்லலாம். ஒன்பது பாலுக்கு மனுஷன் இருபத்தி ரெண்டு ரன், அதனால தான் டீம் ஸ்கோர் கிட்டு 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 உயர்ந்ததுன்னு சொல்லலாம். ஸோ ஓவராலா எஸ்ஆர்ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிக்கிறோம், நூத்தி ஐம்பத்தி மூணு அடித்தா வெற்றி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி இறங்கினாங்கன்னே சொல்லலாம். ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாய் சுதர்ஷன் இறங்கினாரு, கில் இறங்கினாங்க. ரெண்டு பேரும் பர்ஃபார்மன்ஸை மட்டும் பாருங்களேன் அப்படின்ற அளவுக்கு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா கன்சிக்யூட்டிவ் ஃபிஃப்டி அடிச்சிட்டு சாய் சுதர்ஷன் போன மேட்ச்ல ஒரு ஃபார்ட்டி நைன், இந்த வாட்டி ஃபிஃப்டி அடிச்சிருப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அடிச்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், ஒரு நாற்பத்தஞ்சு ரன் கம்மியா அடிச்சாருன்னே சொல்லலாம். அஞ்சு ரனுக்கு அவர் விக்கெட் எடுத்து விட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜோஸ் பட்லர் அவர் ஜோஷை கம்மி பண்ணும் விதமா பேட் கமின்ஸ் டக் அவுட் பண்ணி விட்டாரு மனுஷன் அவரை. ஸோ பதினாறு ரனுக்கு ரெண்டு விக்கெட்ன்ற மாதிரி ஜிடி இருந்தது.
இன்னைக்கு இருக்கு பாருங்க மேட்ச், அதுதாங்க வெறித்தனமான மேட்ச்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போது, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் மார்க் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மார்க்ஸ்ல கொடுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. அந்த அளவுக்கு வந்து அவுட் ஆஃப் சிலபஸா வந்தாரு பாத்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர். போலிங் போடல மனுஷன், ஆனா வெறித்தனமான பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் செம்மையா ட்ரெயின் ஆகி வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஷார்ட் செலெக்ஷனை பார்க்கணும் செம்மையா இருந்தது. அது சாய் சுதர்ஷன் விட்டு போன பணியை நான் தொடர்றாங்க, எங்க ஊருக்காரமையை விட்டு போனா நான் தொடர மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தொன்பது பாலுக்கு மனுஷன் நாற்பத்தொன்பது ரன். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆறாவது ஓவர்ல சரண்தீப் போட்ட ஓவரை வந்து பாத்தீங்கன்னா கிழி கிழின்னு கிழிச்சு விட்டாரு. அதான் மேட்ச் டேர்னிங் ஓவர்னு நான் சொல்லுவேன். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நாற்பத்தொன்பது இவர் ஐம்பது அடிப்பாருன்னு எதிர்பார்க்கும்போது சாய் சுதர்ஷன் மாதிரியே நாற்பத்தொன்பதுல அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. இவரே இப்படி அடிக்கும் போது கில்லு வந்து அடிக்காம இருந்தாங்கன்னா எல்லாரும் என்ன கேள்வி கேட்டு கிழிச்சு விட்டுருவாங்க, அதனால நான் அடிக்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்து கில்லும் வந்து பாத்தீங்கன்னா செம்ம பர்ஃபார்மன்ஸ், பேக் டு ஃபார்ம்னே சொல்லலாம். ஸோ அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க ரூத்தர் போட்டோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது பாலுக்கு முப்பது, அவர் வந்து மனுஷன் ஃபிஃப்டியை தாண்டி சிக்ஸ்டி அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்க மேட்ச் சீக்கிரமா முடிஞ்சு வீட்டுக்கு போயாச்சு அப்படின்ற அளவுக்கு வந்து பதினேழு ஓவர்லேயே மேட்ச் முடிஞ்சதுன்னே சொல்லலாம். அதாவது G T won the match by வந்து பார்த்தீங்கன்னா செவன் விக்கெட் வித்தியாசத்துக்கு அபார வெற்றி பெற்றார்கள் குஜராத் டைட்டன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதுல CSK ஃபேன்ஸ் சந்தோஷப்பட என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இன்னைக்கு எஸ்ஆர்எச் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா CSK கடைசியிலே வந்திருக்கும். இப்போ ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க, பத்தாவது இடத்துக்கு வந்திருக்கும். ஆனா பத்தாவது இடம் தான் எனக்கு வேணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எஸ்ஆர்ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து லாஸ்ட்லயே இருக்காங்க, டேபிள் லாஸ்ட்ல. ஸோ வந்து CSK நைன்த்து, ஸோ ஜிடி நல்லா தேர்ட்ல இருந்தவங்க வந்து பேர் முன்னேறி போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டில் தான் உங்களிடமிருந்து விடைபெறுவது Dinamalar கிரிக்கெட் திருவிழா கமிட்டியார். நன்றி, வணக்கம்.
Dinamalar Cricket Festival presented by S P R India, Market of India. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.